வணக்கம் உறவுகளே, இந்த வீடியோல நாம ஊற வச்சு வெந்தயம் ஒரு ஸ்பூன் இருந்தா போதும், அது எவ்வளவு நன்மைகளை கொடுக்கும் அப்படின்னு பார்த்தா அந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். பெரும்பாலான வீடுகள்ல வெந்தயம் ஒரு முக்கியமான சமையல் பொருளா இருக்குங்க. இதோட விதைகள் மட்டும் இல்ல, கீரையும் மருத்துவ குணம் நிறைஞ்சது. இது தினசரி உணவுல நீங்க சேர்த்துக்கிறதுனால உடலுக்கு ஏராளமான ஆரோக்கிய நன்மைகள் அடங்கியிருக்கு. வெந்தயத்துல கால்சியம், இரும்பு, பாஸ்பரஸ், அலர்ஜி எதிர்ப்பு அண்ட் அது மட்டும் இல்லாம ஆன்டி ஆக்சிடென்ட் இதெல்லாமே அடங்கியிருக்கு. இது செரிமானம் மற்றும் எடை இழப்புக்கு உதவுதுங்க. இரவுல ஊற வச்ச வெந்தயத்தை காலையில வெதுவெதுப்பான தண்ணீரோட சேர்த்து உட்கொள்றதுனால பலவிதமான நோய்களுக்கு பயனுள்ள இயற்கை தீர்வா மாறுது. நைட் ஃபுல்லா தண்ணீர்ல ஊற வச்ச வெந்தயத்தை காலையில வெறும் வயிற்றுல உட்கொள்றதுனால ஏற்படக்கூடிய முக்கியமான 5 நன்மைகளை பத்தி தான் இந்த வீடியோ நம்ம பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். செரிமானத்தை மேம்படுத்துது. வெந்தயத்துல இயற்கையாவே ஆன்டி ஆக்சிடென்ட் இருக்கு. இது செரிமானத்துக்கு உதவுறதோட அமிலத்தன்மை, வயிறு வீக்கம், வாயு தொந்தரவு இந்த மாதிரி பிரச்சனைகளையும் அது தீர்க்க உதவுது. இதற்கு ஊற வைக்கப்பட்ட வெந்தயத்தோட தண்ணீரை வெறும் வயிற்றுல குடிக்கிறது சிறந்த தீர்வா அமையும். செகண்ட் ஒன் வந்து பாத்தீங்கன்னா கொலஸ்ட்ரால் கட்டுப்பாடு. வெந்தயம் ஊற வச்ச தண்ணீரை குடிக்கிறதுனால ஏற்படுற மற்றொரு நம்ப முடியாத விஷயம் என்னன்னா கொலஸ்ட்ரால் அளவை எளிதா கட்டுக்குள்ள வைக்கிறது தான். வெந்தயத்தில் உள்ள பிளேவனாய்டுகள் நம்ம உடல்ல கெட்ட கொழுப்போட, அதாவது LDL சொல்ற கெட்ட கொழுப்போட அளவை குறைக்க உதவுது. அதிக கொலஸ்ட்ரால் அண்ட் உடல் எடையால அவதிப்படுறவங்க ஊற வச்ச வெந்தயத்தை காலையில வெறும் வயிற்றுல இளம் சூடான தண்ணீரோட பருகுவது நல்ல பலன் கொடுக்கும். எடை இழப்பு. வெந்தயம் உடல் எடையை குறைக்க விரும்புறவங்களுக்கு நல்ல பலன் தரக்கூடியது. வெந்தயத்தில் உள்ள காலக்டோமன் அப்படின்ற பொருள் உடலோட வளர்சிதை மாற்றத்தை அதிகரித்து தேவையற்ற கொழுப்புகள் அண்ட் சர்க்கரையை கரைக்க உதவுது. மேலும் இதில் உள்ள நார்ச்சத்து வயிற்றை நிரப்பி எளிதில் பசி எடுக்க விடாமலும் அதிக உணவு உட்கொள்வதையும் தடுக்குதுங்க. உடல் எடையை குறைக்க விரும்புறவங்க இரவுல ஊற வைக்கப்பட்ட வெந்தயத்தோட தண்ணீரை காலையில வெறும் வயிற்றுல உட்கொள்வது எடை இழப்புல நல்ல மாற்றத்தை கொண்டு வர ஹெல்ப் பண்ணும். இருந்தாலும் தினசரி அதை எடுத்துக்கிறதுக்கு முன்னாடி மருத்துவர்கிட்ட ஆலோசனை பெறது ரொம்ப நல்லது. முடி அண்ட் சரும ஆரோக்கியத்துக்கு வெந்தயத்துல உள்ள டியோஸ்ஜெனின் பாக்டீரியா எதிர்ப்பு அண்ட் அலர்ஜி எதிர்ப்பு பண்புகளை இது வந்து கொண்டிருக்கனால இது வந்துட்டு உங்க சருமத்தை ஆரோக்கியமாவும் பளபளப்பாவும் சேதமடையாம வச்சிருக்க ஹெல்ப் பண்ணும். ஸோ இவ்வளோ பெனிஃபிட்ஸ் உள்ள இந்த வெந்தயத்தை மிஸ் பண்ணுவீங்களா? இனிமே வந்துட்டு நீங்க உங்களோட சாப்பாட்டுல சேர்த்துப்பீங்க நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க.
மேலும் இது போன்ற யூஸ்ஃபுல்லான வீடியோஸ்களுக்கு நீங்கள் பண்ண நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அகைன் உங்களை வேறொரு யூஸ்ஃபுல்லான வீடியோவில் மீட் பண்ணுறேன். Until then, thank you so much. Take care all.